Peranbu நான் ஒரு மாற்று சினிமா அப்படிலாம் பார்க்கல, அது ஒரு மெயின் ஸ்ட்ரீம் சினிமாவாக தான் அப்ரோச் பண்ணி நான் எடுத்தேன். அண்ட் என்னை விட அது மெயின் ஸ்ட்ரீம் சினிமா நம்பினது வந்து என்னோடய ப்ரொடியூசர். அவர் திரும்ப திரும்ப ஒன்று சொன்னார் என்கிட்ட, அந்த படம் ஓடும் நான் உறுதியாக நம்புறேன்னு. அவர் சொன்ன மாதிரி அபிலாஷ் அன்னைக்கு வந்து சொன்னப்போ அது அபிலாஷனுடைய பார்வையில் மெயின் ஸ்ட்ரீம் சினிமான எண்ணங்கள் இருந்தப்போ நான் சொன்னேன், ஓடாதுங்கிறத பற்றி ப்ரொடியூசரே கவலைப்படல அப்படிங்கிறது கன்விக்ஷன். எல்லா படத்தையுமே ஓடுன்னு நினச்சி தான் எடுக்கிறோம். நான் இன்னும் நினைக்கிறேன்னா, மக்கள் எப்பொழுதுமே படங்களை பார்த்துட்டு தான் இருக்காங்க, ஏற்றுட்டு தான் இருக்காங்க. ஒரே பிரச்சனை, படத்தை இந்த படம் வந்திருக்குங்கிற தகவலை கொண்டு போய் சேர்ப்பதற்கான சக்தி குறைவாக இருக்கு, அவ்வளோதான். ஒன்றும் இல்லை. இப்போ கேரளாவில் இந்த படம் மூன்று நாட்களாக கிட்டத்தட்ட ஏதோ ஒரு தேட்டர் பேர் சொன்னாங்க எனக்கு, கொச்சியில் என்ன தேட்டர், பிவிஎம் கவிதா, ஆயிரத்தி இரநூறு சீட்டு. எவ்வளோ வருஷங்களுக்கு அப்புறம் நேற்று தான் ஹவுஸ்ஃபுல் போர்டு வெளில மாட்டுறாங்க. பேட்டை விசுவாசத்தினுடைய அதிகபட்ச வெற்றியை தாண்டினதுக்கப்புறம் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிபியூட்டர் எனக்கு நேற்று போனப்போ சொன்னது என்னன்னா, சார் ரெண்டு படமும் சேர்ந்து கோயம்புத்தூர்ல இது வரைக்கும் பண்ணாத வசூலை பண்ணிருக்கு, முப்பத்தி ஆறு கோடி ரூபாய் தாண்டிடுச்சு ரெண்டு படமும் சேர்ந்து. மக்கள்கிட்ட பணம் இருக்காது சார், ஏன்னா கோயம்புத்தூரோட கெப்பாசிட்டியே ஒரு மாசத்துக்கு இருபத்தஞ்சு கோடி ரூபா தான். எங்கிருந்து அந்த பணத்தை கொண்டு வந்து தருவாங்க?
அதான் கவர்மெண்ட் ஆயிரம் ரூபா கொடுத்தாங்கல்ல.
இதை தாண்டியும் நான் கோயம்புத்தூர்ல இருந்தேன். கோயம்புத்தூர்ல மக்கள் வந்து நம்மளோட நல்லாவே படம் பார்க்குறாங்க. நான் எனக்கு எப்பொழுதுமே கற்றது தமிழ் தொடங்குனதுலேருந்து இப்போ வரைக்கும் விமர்சகர்கள் என் படத்தை புரிஞ்சுக்கிட்டது கிடையாது, ஆனால் மக்கள் புரிஞ்சுக்கிறாங்க.
எடப்பாடிக்கு தான் thanks.
அப்புறம் எது ஃபிலிம் மேக்கிங்கிறது வந்து பேசுறது வந்து அப்படி டப்புன்னெலாம் பேசிட முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். ஒவ்வொரு படத்துக்கும் ஒவ்வொரு ஃபிலிம் மேக்கிங் தேவைப்படுது. கற்றது தமிழோட ஜேர்னர் வேறு, தங்கமீன்களோட ஜேர்னர் வேறு, தரமணியோட ஜேர்னர் வேறு, பேரன்போட ஜேர்னர் வேறு. அப்புறம் அந்த பேரன்பை நல்லா இருக்குன்னு சொல்றதுக்காக என்னுடைய மூணு படத்தை கம்பேர் பண்ணுறதுங்கிறது ரொம்ப அபத்தம் நான் நினைக்கிறேன். ஏன்னா கற்றது தமிழ்ங்கிறதுனுடைய தீசிஸ் என்னங்கிறது வேற, அதை அதை பற்றி ரொம்ப மிக சுருக்கமான நபர்கள் தான் பேசியிருக்காங்க. இப்போ இது எப்படி இருக்குன்னா, இப்போ நானே என் படத்தை வந்து இல்லை இல்லை அப்படின்னு பேசுறது என் மீதே நான் நடத்தி கொள்ளக்கூடிய வன்முறை மாதிரி இருக்கு. அதுதான் தமிழ் சூழல் எப்பொழுதுமே உருவாக்கி தருது. அண்ட் கூகை, நான் கூகைக்கு வந்ததுக்கு மிக முக்கியமான காரணம் ரஞ்சித் இப்படி ஒரு நூலகத்தை தொடங்கியிருக்காரு, அதில் நிறைய அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் வந்திருக்காங்க. அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸோட ஒரு கலந்துரையாடல் வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான காரணம். ஏன்னா தயாரிப்பாளர் கூட கேட்டார், மூணு நாள் தான் இருக்குது, அதுக்குள்ளே விமர்சனம் பண்ணாங்கன்னா எல்லா கேள்விக்கும் நீ பதில் சொல்லிட்டா ஆடியன்ஸ் தேட்டரில் வந்து எதை பார்ப்பானு. அதனால் உங்களுக்குலாம் ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் ஒரே ஒரு ரெக்வஸ்ட், ஒரு கொஸ்டின் ஆன்சர் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அன்அஃபிஷியலாக ஒன்று நடந்துச்சு, நான் கேள்வி பதில் சொன்னேன். தயவு செஞ்சு அதை மட்டும் ஒரு மூணு வாரத்துக்கு பப்ளிஷ் பண்ணாதீங்க. ஏன்னா அந்த கேள்விகள் பார்வையாளர்களுக்கு இருக்கும், அவங்க அவங்க பதில் அவங்க சொன்னதுக்கப்புறம் நான் என் பதிலை சொன்னால் அது நல்லாயிருக்கும். இல்லைன்னா அது எப்படி இருக்குன்னா, என் படத்தை நானே வந்து கிழிச்சு தூக்கி எறிகிற மாதிரி இருக்கு. நான் ஒரு ஒரு கேள்வி பதிலுங்கிறதுல நான் சில சமயம் பேச வேண்டியிருக்கும், வேறு வழி கிடையாது. ஒரு கேள்வி கேட்குறப்ப பதில் சொல்லணும். பட் அவங்க கேட்ட கேள்வி எல்லாருக்கும் தோணட்டும், அந்த கேள்விக்கான பதிலை மற்றவர்களும் சொல்லட்டும். நானே அந்த கேள்விக்கான பதிலை சொல்றதுக்கு நான் படம் எடுத்திருக்க வேண்டியதில்லை, நான் அந்த கேள்விக்கான பதில்கள் அந்த படத்திலே இருக்கு.
அது ரொம்ப உறுதியா நான் நம்புறேன். அப்புறம் இந்த இடத்துல நம்ம எப்பொழுதுமே நான் என் வாழ்க்கையில எனக்கு பார்த்ததுல எனக்கு தெரிஞ்சதுல இப்படி நடந்திருக்காதே அப்படிங்கிறதான் ஒரு படத்தை அணுகிறோம். அப்படி ஒரு இலக்கியத்தை அணுகுவதில்லை, அப்படி ஒரு ஓவியத்தை அணுகுவதில்லை, அப்படி ஒரு கவிதையை அணுகுவதில்லை. உங்க வாழ்க்கையில் நடக்காத உங்களுக்கு தெரியாத வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். நீங்க ஒரு வாடகை வீட்டுக்காரனை ஏற்று பேச முடியும். ஒரு ஸ்பெஷல் பிளாஸ்டிக் சைல்டு வச்சிருக்கக்கூடிய ஒரு மிடில் கிளாஸ் லோயர் மிடில் கிளாஸுங்க காலி பண்ணி காலி பண்ணி ஓஎம்ஆரையும் தாண்டி போயிட்டு தான் இருக்காங்கிறதான் உண்மை. நம்ம நம்ம அதாவது யாருக்கு போராட முடியும், யாரால போராட முடியாதுன்னு ஒன்று இருக்கு. போராடுறதுன்னா என்னன்னு இருக்கு. அங்க போராட்டம்ங்கிறது சண்டை இல்லை, தான் குழந்தைய இது தெரியாத இன்னொரு இடத்துக்கு கொண்டு போயிருங்கிறது தான் தீர்வா இருக்குமே தவிர ஏற்று போராடுறதா இருக்காது. குருவியை தூக்கி வீசினா தூக்கி வீச தான் செய்வான். அவன் ஒரு பன்னிரெண்டு வருஷம் சுயநலமாக இருந்து திரும்பி வந்த மனுஷன் தான். அவனும் ஒரு லட்சியவாதியோ இதுவோ கிடையாது. அப்படி ஒன்று இருக்கு. அப்புறம் ரொமான்டைசேஷனுங்கிறத பற்றி அந்த ஜேர்னரை பற்றி பேசிட்டே போகலாம். எது ட்ராமா, எது மெலோ ட்ராமா, எது வலி, எது வலியின்மை, எது வலி நாடகம். அது உங்கள்கிட்ட எவ்வளோ பணம் இருக்குது, நீங்கள் எந்த லைஃப் ஸ்டைலேருந்து வரீங்கிறது தான் தீர்மானமாகுதே தவிர அது ஒவ்வொருவருடைய வாழ்க்கை அனுபவத்திலிருந்தும் படிப்பிலிருந்தும் ரசனையிலிருந்தும் அந்த அளவுகோல் மாறுதே தவிர ஒவ்வொருத்தரோட அளவுகோலையும் எடுத்து ஒரு இயக்குனர் ஒவ்வொரு படத்துலையும் பண்ண முடியாது. அந்த படத்தில் அந்த அந்த தீசிஸ் அதனுடைய பர்டிகுலர் ட்ரூத் என்னவோ அதை சொல்றது தான் எனக்கு கேரக்டர்ஸே. நான் கேரக்டர்ஸ் வச்சு படம் பண்ற டைரக்டரே கிடையாது. எனக்கு ஒரு பர்டிகுலர் ட்ரூத் இருக்கு, தீசிஸ் இருக்கு, அதை எக்ஸிபிட் பண்றதுக்காக வர்றதா என்னோட ஸ்க்ரீன் பிளேவே. ஸோ நான் ஒர்க் பண்ற ஸ்ட்ரக்சர் வேற, அதை நான் புரிஞ்சுக்கிற விதம் வேற, அது மக்களுக்கு புரியுது நான் திடமா நம்புறேன். நான் எப்படி திடமா இந்த விஷயத்தை நம்புறேன் அப்படின்னா, அப்புறம் இன்னொன்று வந்து ஒரு விஷயம் ரொமான்டிஸ் ஆகிட்டே இருக்கு. ராம் நாலு பத்து வருஷம் நாலு படம் எடுத்து கஷ்டப்படுறான். கஷ்டப்படலை நான் நான் சாப்பாடுக்கு இல்லாம நிக்கல, நான் ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியாம நிக்கல, எங்க வீட்டு செலவை நான் பாத்துக்கிறேன். எப்பவாவது தேவைன்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை முன்னாடி எப்படி கடன் வாங்கணுமோ அப்ப கடன் வாங்கிக்கிறோம், அவ்வளவுதான். நான் எப்படி இந்த ஊரில் பிறக்கிறப்ப என் வீட்டுல எப்படி வாழ்ந்துட்டோனோ அப்படியே தான் வாழ்றேன். எங்கேயும் தரம் குறைந்து நான் போகல. இந்த சினிமாவுக்காக நான் எதையுமே இழக்கவில்லை. என்னுடைய சந்தோஷத்தை, மகிழ்ச்சியை, என்னுடைய கொண்டாட்டத்தை, என்னுடைய மனநிலையை இழக்கவே இல்லை. எனக்காக ஏன் இப்போ வருத்தப்படுறீங்க, எவ்வளவு டிராமாவை யோசிக்கிறீங்க அப்படிலாம் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. நான் ரொம்ப சந்தோஷமான நிறைவான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கேன். எனக்கு எவ்வளவு பணம் தேவையோ அவ்வளவு பணம் தேவை எனக்கு இருந்துட்டு இருக்கு. அவ்வளவு பணத்தை என்னால் கண்டுபிடிக்க முடியாது. அப்படின்னு இன்னொன்னு சொல்றேன், இந்தியாவில் பணம் சம்பாதிப்பது ரொம்ப சுலபம், பெரிய மார்க்கெட்டு. எப்ப வேணாலும் இந்த பணத்தை சம்பாதிச்சிட முடியும். எனக்கு தெரியும். ஏன்னா ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் ஏஜென்சி நடத்தி நடத்தி அதுல காசு சம்பாதிச்சு எட்டு வருஷத்துக்கு வீட்டுக்கு கொடுத்துட்டு அசண்டேட்டா வந்து ஒருத்தன் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அசண்டேட் ஆகுனா வீட்டுல என்ன பண்ணுவாங்க, ஒரு ஏஜென்சி நடத்தி ஒரு விசிட்டிங் கார்டு, ஒரு போட்டோஷாப், இது இதை வச்சாலே இந்த ஊர்ல மாசத்துக்கு பத்து லட்ச ரூபாய் சம்பாதிக்கலாம். ஸோ பணம் ஈட்டுவது என்பது பணம் இது உங்களுடைய தேவை என்னங்கிறது தெரிவித்தா போதும். இப்போ நாளைக்கு எனக்கு வேணும் ஒரு ரெண்டு கோடி ரூபா, அந்த ரெண்டு கோடி எப்படி சம்பாதிக்கணும்னு தெரிந்த அறிவுள்ள ஒரு, அது குற்றம், அது குற்றம் என்ன சொல்ற, கார்பரேட் கிரைமும் தெரிஞ்ச ஒரு எம்பிஏ அளவுக்கு தகுதி உள்ள ஒருத்தன் தான் நான்.
என் படத்தை நானே தான் பொசிஷன் பண்றேன், நானே தான் பிராண்ட் பண்றேன், அந்த படத்திற்கான கண்டென்ட் என்னன்னு சொல்லி மக்களை கூப்பிட்டுட்டே இருக்கேன். அது என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்னுடைய உழைப்பை பண்ணி பண்ணிட்டு இருக்கேன். அந்த உழைப்புக்கு என்ன வருதோ வருது. அப்புறம் ரெவன்யூங்கிறது ஒரு ஐம்பது கோடி ரூபா படத்துக்கு தான் அறுபது கோடி ரூபா வரணுமே தவிர மூன்றரை கோடி ரூபா படத்துக்கு நாலு கோடி ரூபா வரதான் நியாயம். ஐம்பது கோடி ரூபா படத்துக்கு ஐம்பத்தோரு கோடி ரூபா வர்றதை விட மூன்றரை கோடி ரூபா படத்துக்கு நாலு கோடி ரூபா வர்றது அதிக லாபம். அது எக்கனாமிக்ஸ் படிச்சா அவங்களுக்கு தெரியும். அப்போ வந்து அப்போ ஒரு டைரக்டருங்கிறவனுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னா, அவன் படத்தை அவனே பொசிஷன் பண்ண வேண்டியிருக்கு, அவனே அதை பிராண்ட் பண்ண வேண்டியிருக்கு, அவனே டிவியில் உட்காந்து அதை பேச வேண்டியிருக்கு. இருந்தாலும் அதை பண்றேன். ஏன்னா நான் எடுக்கிற கண்டென்ட் அப்படி தான் ப்ரொமோட் பண்ண முடியும் நான் நம்புறேன். அது என்னன்னா ஒரு எம்பிஏவோட கிரைம் புத்தி தான் அது. மகள்களை பெற்ற அப்பாக்களுக்கு மட்டும்தான் தெரியும் முத்தம் காமத்தில் சேர்ந்தலைன்னா நாலு டிக்கெட் கூட விற்கும். இல்லைன்னா தங்க மீன்களுக்கு என்னன்னு சொல்லி ஆளை கூட்டு வர்றது, இந்த படத்தை பார்க்கறதுக்கு என்னன்னு சொல்லி மக்கள் கிட்ட அவங்க வீட்டுல டிவி ஆட்ல வராது, ஒரு பேப்பர் ஆட்ல வரும், இல்ல யாரோ ஒருத்தர் இன்னைக்கு வாட்ஸ்அப் வந்துச்சு இது வந்துச்சு ஏதோ நம்ம ஷேர் பண்ணிக்கிறோம், ஒரு இதாகுது. ஒரு காலத்தில் மக்களை எப்படி இப்படி ஒரு இப்படி ஒரு ப்ராடக்ட் நான் பண்ணியிருக்கேன், இப்படி ஒரு படம் பண்ணியிருக்கேன், இதை வந்து பாருங்கன்னு சொல்றதுக்கு எனக்கு என்ன தகுதி இருக்கு? நான் என்ன ஹீரோவா? இல்லையே. இப்போ இதே ரொம்ப சிம்பிள் சொல்றேன் ரிவர்ஸ்ல. இப்போ கேரளால ஏன் அது அவ்வளோ பெரிய வெற்றி அடைஞ்சிருக்குன்னா, அங்க mammoottyங்கிற மெகாஸ்டார் இருக்காரு. அப்ப மக்கள் மெகாஸ்டார் இருக்கிறனால அந்த படம் ஓடிச்சு நான் சொல்ல மாட்டேன். மெகாஸ்டார் இருப்பதனால தகவல் போய் சேர்ந்துச்சு, தகவல் போய் சேர்ந்தனால மக்கள் வந்தாங்க. ஏன் கற்றது தமிழ் இப்போ வரைக்கும் பாராட்டுறாங்கன்னா, இப்போ வரைக்குமே கற்றது தமிழ் ஒரு படத்தை பத்தி தகவல் போயிட்டு இருக்கு, பத்து வருஷமா போயிட்டு இருக்கு. எப்படி படம் ரிலீஸ் பண்ற அன்னைக்கு போக வைக்கிறது? அதுக்குதான் நான் மூணாவது நாள் ஆனாலும் இங்க வருவோம் பேசுவோம்னா, அது ரஞ்சித் மேல உள்ள நட்பு அன்பு கூகை மலை தான் தாண்டி சுயநலம் என்னன்னா, இதுல ஏதோ ஒரு பத்து பேர் பேசுவாங்க, பத்து பேர் பேசுவாங்க, ஒரு பத்து டிக்கெட் கூட வரும். என் படத்தை பாராட்டுங்க ப்ளீஸ், நான் ஒரு படம் எடுத்துக்கலாம் இங்க வரல, இப்படி வர்றதன் மூலியமா ஒரு பத்து டிக்கெட் கூட விற்குமேங்கிறதுக்காக வர்றதுதான். இப்போ நான் மணியை பார்த்துட்டே இருக்கேன். ஏழரை மணி ஏழரை மணிக்கு எனக்கு கிளம்புனா எட்டு மணிக்கு புதிய தலைமுறை போலாம் கோச்சிட்டு போயிடுவாங்க அவங்க. ஏன்னா அதை பார்த்து ஒரு பத்து பேர் வந்துட்டாங்கன்னா அப்ப பத்து பேர் வர வைக்கணும். அதை வந்து இழிவான நினைக்கல. ஏன்னா நான் அப்படி ஒரு படம் எடுத்திருக்கேங்கிற தகவலை என்னால் முடிந்த வரைக்கும் நான் கொண்டு போய் சேர்க்கிறேன். ஏன்னா இந்த படத்தை நான் நம்புறேன், என் ரசிகர்களை நான் நம்புறேன். மக்கள் எப்பொழுதுமே நல்ல சினிமாவை கொண்டாடி கொண்டுதான் இருக்கிறார்கள் என்பது எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்படி அவங்க கொண்டாடலைன்னா பத்து வருஷமா இந்த ஊர்ல என்னால் இருந்தே இருக்க முடியாது. கற்றது தமிழ் எனக்கு கொடுத்த அங்கீகாரத்தில் இன்னமும் நான் வாழ்ந்து கொண்டிருக்கேன். ஒரு படத்துல தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். இப்ப peranbu தாண்டிடுச்சா தாண்டலையாங்கிற பத்தி கவலை, அது எப்படி தாண்டது தாண்ட முடியும்? நான் இப்ப வேற ஒரு ஆள், அப்ப வேற ஒரு ஆள். அன்னைக்கு என்னோட சினிமா மொழி வேற, இன்னைக்கு என்னோட சினிமா மொழி வேற, அதனோட தீசிஸ் வேற, இதனுடைய தீசிஸ் வேற. இதை விட கர்ணகூடூரமான இன்னொரு படத்தை அதுக்கப்புறம் எடுப்படா இருக்கலாம், சொல்ல முடியாது. நான் ரொம்ப ரொம்ப செல்ஃபிஷான ஆள். ஒவ்வொரு ஸ்கிரிப்டுக்கு ஏற்ற மாதிரி நான் என்னை மாத்திக்கிறேன். I'm hypocrite.
என்னுடைய அரசியல் சினிமா மட்டும்தான். அதாவது அரசியல் சினிமா மட்டும்தான். என்னோட அரசியல் நான் சினிமாக்குள்ள தான் பேசணும்னு நினைக்கிறேன். அப்புறம் நான் ஒவ்வொரு படத்துல ஒவ்வொன்று ட்ரை பண்றேன். இல்லைன்னா சினிமா எனக்கு போர் அடிச்சிடும். ஒரே படத்தை என்னால் எடுக்க முடியாது. ஒரு ஓஎஸ், ரெண்டு கட்டு, இது மாஸ்டர் ஷாட்டு, லொட்டு, எத்தனை ஆங்கிள் இருக்கு, எத்தனை லென்ஸ் இருக்கு, எவ்வளவு எக்ஸ்போஷர் இருக்கு. அப்ப புதுசா பண்ணலைன்னா போர் அடிச்சிடும். போர் அடிக்கக்கூடாதுன்னு வந்ததுதான் சினிமாவுக்கு. இல்லைன்னா வாத்தியார் வேலைக்கு போயிருக்கலாம், இல்லை வீட்டில் சும்மா உட்காந்துட்டு ஏதோ காலேஜில் போய் வாத்தியார் வேலை பார்த்தா ஒரு லட்சம் சாப்பிட்டு ஜாலியாக இருந்திருக்கலாம். வாழ்க்கை போர் அடிக்கக்கூடாது, சுவாரஸ்யமா இருக்கணும், சேலஞ்சிங்காக இருக்கணும், வந்ததான் சினிமா. இன்னைக்கு வரைக்கும் சினிமா எனக்கு அதை கொடுத்து கொண்டே இருக்கிறது. இன்னைக்கு வரைக்கும் வாழ்க்கை சுவாரஸ்யமாக இருக்கிறது. நான் சந்தோஷமாகத்தான் இருக்கிறேன். கற்றது தமிழ் எடுத்தவரை இப்ப வரைக்கும் நான் காசு இல்லைன்னு ஒரு நாள் கஷ்டப்பட்டது இல்லைங்கிறதா உண்மை. ஒருவேளை நீங்க சொல்ற மாதிரி எனக்கு கார்ல போறது காசு இல்லாம இருந்திருக்கலாம், ஆனா எனக்கு பைக்ல போறது காசு இருந்துச்சு. எப்படியோ நான் போய் தான் செய்வேன். கார் வேணுமா பைக் வேணுமாங்கிறது என்னுடைய சாய்ஸ். நீங்க வந்து திரும்ப திரும்ப சொல்லக்கூடாது கார் வாங்கினாதான் நீ ஜெயிச்சிட்டேன், அது உங்க சாய்ஸ். நீங்க வெற்றியை பெற்று வைத்திருக்கக்கூடிய அளவுகோல் வேற, நான் வெற்றியை குறித்து வைத்திருக்கக்கூடிய அளவுகோல் வேற. எனக்கு உண்மையா பத்து கோடிலாம் வந்தா என்ன செலவு பண்றேன்னு தெரியாது. ஆக்சுவலா சொல்றேன், நம்ம நமக்கு வந்து இப்போதைக்கு வந்து பாஃப்டால கிளாஸ் எடுக்கிற தனஞ்சயன் சார்ல என்னன்னா, ஒரு மாசம் எனக்கு வந்து அதுல ஒரு லட்ச ரூபா கொடுத்துட்றாரு, அவ்வளவுதான். மாச வாடகை, ஆஃபீஸ் வாடகை அதுல போயிடுச்சு. அதுக்கப்புறம் தேனப்பன் சார் மூணு வருஷம் படம் எடுத்தா ராம் வெளில போன சொல்ல முடியும் சார் கொடுங்கன்னா கொடுத்தான் ஆகணும். என்னை எந்த தயாரிப்பாளரும் என்னை வந்து அப்படி நீ யாரு, நீ என்ன படம் பண்ணிட்ட, உனக்கு எதுக்கு நான் காசு தரணும், எப்ப சொன்ன எப்ப முடிக்கணும்னு கேட்டதே கிடையாது. அதுதான் ஒரு டைரக்டருக்கு ஒரு ப்ரொடியூசர் கொடுக்கக்கூடிய மரியாதை. இது வரைக்கும் இப்போ நான் ஒர்க் பண்ண எல்லா ப்ரொடியூசரும் என்னை டைரக்டரா மதிச்சிருக்காங்க. அவங்க என்னை நம்புனாங்க, நான் பொய் சொல்ல மாட்டேன்னு நினைச்சாங்க, நான் காசை ஏமாத்திர மாட்டேன்னு நினைச்சாங்க. நான் எல்லா படத்தையும் நான் ஃபர்ஸ்ட் காப்பியில தான் பண்ணேன். ஃபர்ஸ்ட் காப்பினா எப்படி அவங்க நான் தான் ப்ரொடக்ஷன் எக்ஸிக்யூட் பண்ணுவேன், படம் அவங்கள்ட்ட இருக்கும். நான் சொல் நான் கொடுன்னா கொடுப்பாங்க, வேணான்னா வேணான்னு இருப்பாங்க. அந்த அளவுக்கு என்னை நம்புனாங்கன்னா அதுதான் இந்த இண்டஸ்ட்ரியில நான் இவ்வளவு வருஷமாக எனக்கு கிடைத்த பலன். பேரன்பு கேரளாவில் மிகப்பெரிய வெற்றி பெற்றதுக்கான சந்தோஷமும் படல, தமிழ்நாட்டில் கொஞ்சம் கொஞ்சமா பிக்கப் ஆயிட்டு நான் வருத்தப்படவும் இல்லை. ஏன்னா என் படத்தை இவங்க பார்த்தாங்க, இவங்க தலையெழுத்து எத்தனை வருஷம் ஆனாலும் பார்த்துதான் தீருவாங்க. இன்னைக்கு இன்னைக்கு தெரியாம இருக்கலாம், இன்னைக்கு தேட்டர்ல ஓடிட்டு இருக்கப்ப தெரியாம இருக்கலாம், நாளைக்கு தொலைக்காட்சியில பார்ப்பாங்க, மொபைல்ல பார்ப்பாங்க, வாட்ஸ்அப்ல பார்ப்பாங்க, நெட்ஃபிளிக்ஸ்ல பார்ப்பாங்க, அமேசான்ல பார்ப்பாங்க, பார்த்து ரோட்ல கட்டி பிடிச்சி அழுகுதான் செய்வாங்க. அப்படிதான் என்னோட எல்லா படத்திற்கும் ஃபீட்பேக் வந்து சேர்றதுக்கு அஞ்சு வருஷம் ஆகுது. இந்த தடவை நான் சொல்லிக்கிறது என்னன்னா, தயவு செஞ்சு இப்பவுமே பார்த்துட்டீங்கன்னா என் ப்ரொடியூசர் ஹாப்பியா இருப்பார், நான் ஹாப்பியா தான் இருக்கேன், அவர் ஹாப்பியா இருப்பார். ஏன்னா எனக்கு நஷ்டம் இல்லை, எனக்கு என் கலை அதனுடைய எக்ஸ்ட்ரீமா அதனுடைய லிமிட்டை தாண்டி ரீச் ஆகுது. என் பகுதி என் படத்துடைய தகுதியை தாண்டி பாராட்டக்கூடிய ரசிகர்கள் எனக்கு இருக்காங்க, என் தகுதியை தாண்டி என்னை நேசிக்கக்கூடிய மனிதர்கள் இருக்காங்க. நான் எவ்வளவு கயமையானவன் புரிஞ்சுக்காம என் படத்தை பார்த்து ரொம்ப நல்லவன் நினைக்கிற மனிதர்கள் இருக்காங்க. அதான் உண்மை. இதை விட வேற என்ன வேணும் ஒரு டைரக்டருக்கு நான் கேட்கிறேன். I'm blessed. தமிழ்நாட்டில் தான் கற்றது தமிழ் எடுக்க முடியும், வேற எந்த ஊர்லயும் ரெண்டாயிரத்தி ஏழுல கற்றது தமிழை எடுத்தே இருக்க முடியாது.
தமிழ்நாட்டில் தான் தரமணி எடுக்க முடியும். எந்த ஊர்லயும் இன்னும் மேல் ஃபீமேல் ரிலேஷனுக்கு அந்த கதையே அந்த தீசிஸ்ல வந்ததே கிடையாது. பேரன்பையும் எடுக்க முடியுங்கிற தைரியம் எங்க வந்துச்சுன்னா, இது என் ஊரு, நான் எடுத்தா பார்ப்பேன் அவன் சொல்றான், நான் எடுப்பேன். அவன் இன்னைக்கு பார்க்காம இருக்கலாம், இப்போ தேட்டர்ல ஓட்டுறத பார்க்காம இருக்கலாம், ஆனா அவன் பார்த்தே தீருவான். பார்த்து அதற்காக என் மீது அன்பை கொட்டதான் செய்வான். அதுக்கான தகுதியானவன் நான் இல்லை, நான் உங்களோட பரவாயில்ல சார், நான் உங்களை லவ் பண்றேன். என் கயமையை மன்னித்து, என் அழுக்குகளை மன்னித்து, என் குற்றத்தை மன்னித்து ஏற்றுக்கொள்கிற ரசிகர்கள் இருக்கிற வரைக்கும் வேற என்ன வேணும்? அதனால தயவு செஞ்சு ஐயோ ராம் கஷ்டப்படுறாரு, ஐயோ ராம் அப்படிலாம் இல்லை. நான் ரொம்ப ஜாலி, எனக்கு இப்படி இருக்கிறது பிடிக்குது. ஒண்ணும் இல்லை, அது கொஞ்சம் குளிச்சு ட்ரெஸ் போட்டு வரலாம், நான் காலையில சுத்திட்டு இருக்கோம். சரி இப்ப என்ன இப்ப என்ன ஆயிட போகுது, இதே நம்மளை இப்போ புதுசா என்ன பண்றதுக்கு இருக்கு? நம்ம ஏதாவது படத்துல நடிக்கிறதா இருந்தா இப்போ மிஸ்கின் கூப்பிட்டாரா தாடி எடுத்துக்கலாம், நடிக்கிறதுக்கு பண்ணலாம். இப்படி இருக்கிறது கம்ஃபர்டபுளா இருக்குது, லைஃப் ஸ்டைலா இருக்குது, ஹேபிட்டா இருக்கு. ஒன்னே ஒண்ணுனா சிகரெட் விடணும், அது ஒண்ணுதான். அதை ட்ரை பண்ணிட்டே இருக்கேன். பார்க்குற எல்லாத்துக்கும் சொல்றேன், சிகரெட்டை விட்டுருங்க, பேரன்போட சொல்றேன். நான் அதற்கான முயற்சியில் இருக்கேன், வெற்றி பெறுவேன்னு நினைக்கிறேன். நீங்க தேட்டரில் வந்து படம் பார்த்தீங்கன்னா. ஸோ இந்த கூட்டத்திற்கு மிக்க நன்றி. அண்ட் இங்கே இருக்கக்கூடிய எல்லா மீடியாக்களும் நான் கேட்கறதுன்னா, அந்த கேள்வி பதிலை மட்டும் தயவு செஞ்சு இப்போதைக்கு ஒரு பதினஞ்சு நாளைக்கு போடாதீங்க. ஏன்னா அது அதனால படத்துல வருவாய் கூடும் குறையும் இல்லை. படம் பார்க்க வர்றவங்களுக்கு முன்னாடியே அந்த கேள்விக்கான பதில் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அவங்க பார்க்குறப்ப அவங்களுக்கு வர வேண்டிய கேள்வியும் பதிலும் வராமல் போயிடும். அப்போ ஒரு படத்திற்கான கேள்வி பதில் சொல்றதுங்கிறது அந்த படம் அட்லீஸ்ட் தேட்டரை விட்டு வெளில போனதுக்கப்புறம் நடந்தால் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பட் இருந்தாலும் இதெல்லாம் தெரிஞ்சு நான் ஏன் வந்தேன்னா சுயநலம் தான், ஒரு எக்ஸ்ட்ரா பத்து டிக்கெட் போகுங்கிறதான். ஸோ படத்தை பாருங்க, படம் நல்லா இருக்கணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கு பிடிக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் இதில் குறைகளை சொல்லலாம், விமர்சனங்கள் இருக்கலாம், அதை பற்றி எனக்கு அக்கறையும் இல்லை. ஏன்னா நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நேர்மையாக நாகரிகமாக ஒரு படத்தை எடுத்திருக்கேன். உங்களை ஏமாத்தணும்னு நான் முயற்சி பண்ணல. நீங்கள் சொல்லக்கூடிய விமர்சனங்களை நான் காது கொடுத்து கேட்குறேன். அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில், அதில் அதை நான் ஒத்துக்கொள்ளும் பட்சத்தில் நான் அதை கற்றுக்கொள்ள தயாராகவும் இருக்கிறேன். ஆனால் அப்படிப்பட்ட நான் எல்லாருமே வந்து மலையாள சினிமா பயங்கரமாக புகழ்ந்து அந்த ஆனந்தம்லாம் எழுதிட்டே இருப்பாங்க, தொண்டி முதலும் திருஷா என்ன படம் சார் அப்படின்னு. கடைசியில் இப்போ நான் பார்க்குறேன் பேரன்புக்கு வரக்கூடிய மலையாள விமர்சனத்தையும் தமிழ் விமர்சனத்தையும் ஒப்பிட்டா இப்போ தான் எனக்கு முதல் முதல்ல தெரியுது, மலையாள சினிமா விமர்சனம் இவ்வளோ நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி. இப்போ மலையாளத்தில் சினிமா மட்டும் இல்லை போல இருக்கு, சினிமா விமர்சனமும் நல்லா இருக்கு. இதுதான் பேரன்புல நான் வந்து மலையாளத்தை பற்றி கற்றுக்கிட்ட படம். ஆனால் என்ன கேட்டிங்கன்னா, எனக்கு மலையாள இண்டஸ்ட்ரிக்கு ஒரு ஸ்டைல் இருக்குது, தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு ஒரு ஸ்டைல் இருக்குது, ரெண்டையும் கம்பேர் பண்ணவே முடியாது. ஒருவரை ஏன் நீ இன்னொரு ஒருவர் பேர் இல்லை என்று கேட்பது எத்தனை வன்முறை எனக்கு தெரியும். அதை நீங்க என் படத்தையே ஒப்பிட்டு பேசுறப்ப அது மிகப்பெரிய வன்முறையாகவும் மாறுது. நான் இங்க வந்து நிற்கிறது பத்து டிக்கெட் விற்கிறதுக்கானே தவிர உங்களுடைய பாராட்டுக்காக இல்லை. நன்றி.